வணக்கம். Narpavi Kalvi channel நம்ம இனிமேல் பார்க்கக்கூடியது திருக்குறளை பற்றி பார்க்க போகிறோம். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் அதற்கான பொருளையும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ கடவுள் வாழ்த்து, அதில் இருக்கக்கூடிய அந்த பத்து திருக்குறளும் அதற்கான பொருளும் பார்க்குறோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் எல்லாம் ஆ என்னும் எழுத்தை முதலாக கொண்டு இருக்கு. அதுபோல் உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் கடவுளை முதலாக கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த குறளோட அர்த்தம் அதுதான். கற்றதனால் ஆய பயனொன்கொல் வாலறிவான் நற்றாள் தொழா அர் எனின். தூய அறிவு வடிவான கடவுளின் திருவடிகளை தொழா தொழவி தொழாவிட்டால் அப்படின்னா, அதை வணங்கலைன்னா கற்ற கல்வியினால் என்ன பயன் இருக்குது அப்படின்னு திருவள்ளுவர் வந்து அழகாக சொல்லியிருக்காங்க. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அன்பர்களின் உள்ளமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளினுடைய பெருமை பொருந்திய திருவடிகளை நினைப்பவர் உலகில் நீண்ட நாள் வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை நினைப்பவருக்கு ஒருபொழுதும் துன்பம் என்பது இல்லை. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. கடவுளின் உண்மையை புகழை விரும்பியவரிடம் அறியாமல் வரும் இன்பமும் துன்பமும் வந்து சேராது. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்புல ஆசைகளையும் ஒழித்த கடவுளின் ஒழுக்க நெறியில் நிற்பவர் நீண்ட காலம் நலமுடன் வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்த்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு ஒப்பில்லாத கடவுளின் திருவடிகளை நினைப்பவர்கள் அல்லாமல் மற்றவருக்கு மனக்கவலையை போக்க முடியாது. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது. அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளை நினைப்பவர்கள் நினைப்பவர்க்கெல்லாம் அல்லாமல் மற்றவர்க்கு துன்பக்கடலை கடக்கவியலாது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. எட்டு குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காத தலையானது கேளாத செவி பாராத கண் போல பயன் அற்றது ஆகும். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். கடவுளின் திருவடிகளை அடைந்தவர் பிறவி என்னும் பெரிய கடலை கடை கடப்பர், மற்றவர் அதனை கடக்க மாட்டார். அடுத்த வீடியோவில் வான் சிறப்பு பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம்.